வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். சரியா? ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட் முடிச்சிருக்கோம், அப்புறமா 2 சாப்டர் முடிச்சிருக்கோம். இன்றைக்கி முத்தெடுக்கவா 2025 ரெண்டாவது டெஸ்ட். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கேட்ட சஜஷன், அப்புறம் சிலர் சொன்ன சஜஷன், இதுக்கெல்லாம் என்னுடைய பதில்களையும் சொல்லிவிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் என்ன அப்படின்னு சொன்னால், டெலிகிராமில் உங்களுக்கு நான் வந்து பிடிஎஃபாக சென்ட் பண்ணலாமா இல்லை இதையே கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு பாதிக்கு பாதி பேர் இது கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி டெலிகிராமில் சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, டெலிகிராமில் பிடிஎஃபாக உங்களுக்கு நான் போடுறேன். அதே மாதிரி இந்த யூடியூப்லேயும் உங்களுக்கு நான் அந்த வீடியோஸ் வித் ஆன்சர்ஸோடு போடுறேன். ஓகேவா? அப்புறம் சிலர் சொன்னீங்க, இந்த வேர்ட்ஸ் வந்து ரொம்ப ரீட் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்குது, டைப் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நானும் உங்களை மாதிரி படிக்கக்கூடியவங்க தான். எனக்கு இந்த மாதிரி எழுதி எடுத்து படித்தா தான் என்னாலையும் படிக்க முடியும். ஸோ எனக்கும் வந்து என்னென்னா, நான் ஒர்க் போயிட்டுருக்கேன், 2 குழந்தைகள் இருக்காங்க. நான் வந்து டைப் பண்ணி திரும்ப இது பண்ணக்கு கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா நான் மார்னிங் ஒரு 7 o'clock போயிட்டு நைட்டு ஒரு 9 o'clock மாதிரி தான் வீட்டுக்கு வந்து சேர முடியும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். ஸோ அதனால் என்னால் வந்து அது மட்டும் பண்ண முடியாது. சரியா? பண்ணக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அதனால் நான் வந்து இப்படி எழுதுனதையே கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் நான் உங்களுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு கம்ப்ளீட் பேஜையும் இது பண்ணாமல் ஒரு 2-3 கொஸ்டின் மட்டும் உங்களுக்கு தெளிவாக தெரியக்கூடிய அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே தானா? ஸோ நம்ம இப்போவும் டெஸ்ட்டுக்குள்ளே போகலாம். சரியா? டெஸ்ட் நம்பர் 2. ஃபர்ஸ்ட் பகுதி, கோடிட்ட இடம் நிரப்புக. முதல் கேள்வி, ஏரோது இறந்த பின் கர்த்தருடைய தூதன் டேஸ் யோசேப்புக்கு டேஸ் காணப்பட்டான். ஆன்சர் எழுதியிருப்பீங்க நம்புகிறேன். ஏரோது இறந்த பின் கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு சொப்பனத்தில் காணப்பட்டான். இந்த ரெண்டு இதுவும் சரியாக எழுதியிருந்தீங்கன்னா 2 மார்க்ஸ். ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின், கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது என சொன்ன தீர்க்கதரிசி யார்? எழுதிட்டீங்களா? எரேமியா. கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது என சொன்ன தீர்க்கதரிசி யார்? எரேமியா. ஸோ இதுவும் கரெக்டாக இருந்தீங்கன்னா மொத்தம் 3 மார்க்ஸ் கோடிட்ட இடத்துக்கு. நெக்ஸ்ட் பகுதி, சரியான விடையை தேர்ந்தெடு. முதல் கேள்வி, சாஸ்திரிகள் கொண்டு வந்த பொன் இயேசுவின் டேஸ் குறிக்கும். ஆப்ஷன் ஏ பிறப்பு, ஆப்ஷன் பி இறப்பு, ஆப்ஷன் சி வாழ்க்கை, ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி. எஸ், ஆன்சர் எழுதியிருப்பீங்க நம்புகிறேன். ஆன்சர் என்ன? பிறப்பு. சாஸ்திரிகள் கொண்டு வந்த பொன் இயேசுவின் பிறப்பை குறிக்கும். இரண்டாவது கேள்வி, எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று சொன்ன தீர்க்கதரிசி யார்?
Option A ஏசாயா, ஆப்ஷன் பி எரேமியா, ஆப்ஷன் சி ஓசியா, ஆப்ஷன் டி மீகா. ஆன்சர் என்ன? ஓசியா. சரியா? எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று சொன்ன தீர்க்கதரிசி யாரு? ஓசியா. நெக்ஸ்ட் பகுதி பொருத்துக. இது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். சரியா? 3 பகுதிகளாக நான் கொடுத்துருக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். சாஸ்திரிகள், நட்சத்திரம், யூதேயா, 2 வயது. அடுத்தது ஆண் குழந்தை, பெத்லகேம், கிழக்கு, பிள்ளையை. அடுத்த பகுதி பணிந்தார்கள், பிள்ளை, இயேசு, கொலை. நீங்கள் பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் பொருத்திக்கலாம். சரியா? ஸோ ஆன்சர் என்ன? ஃபஸ்ட்டு சாஸ்திரிகள், ரெண்டாவது உள்ளதில் பிள்ளையை பணிந்தார்கள். செகண்ட் இதுக்கு நட்சத்திரம் கிழக்கிலே பிள்ளை இருந்த இடம் வரை வந்து நின்றது, அப்படிதானே? அப்போ நட்சத்திரம், கிழக்கு, பிள்ளை. நெக்ஸ்ட் மூன்றாவது யூதேயா. யூதேயாவில் உள்ள பெத்லஹேமிலே இயேசு என்பவர் பிறப்பார் அப்படின்னு வந்திருக்கும். நெக்ஸ்ட் நான்காவது 2 வயதுள்ள ஆண் குழந்தைகளை கொலை செய்ய சொன்னாங்க. ஸோ இதில் நாலும் நீங்கள் சரியாக எழுதியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 8 மதிப்பெண். சரியா? ஸோ இந்த சாஸ்திரிகளுக்கு நேராக பிள்ளையே போட்டிருந்தீங்கன்னா 1 மார்க்கு, பணிந்தார்களுக்கு பதிலாக இயேசுனி போட்டிருந்தீங்கன்னா தப்பு, அப்படி தானே? அப்போ 1. இப்போ பிள்ளையை பணிந்தார்கள், இந்த ரெண்டும் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 2 மார்க்ஸ். அப்போ ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்ஸ், 4 கொஸ்டினுக்கு 8 மார்க்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு குறுக்கெழுத்த புதிர். முதலாவது கேள்வி, அர்கெலாயுவின் தகப்பன் யார்? 3 எழுத்துக்கள் உண்டு. சரியா? இரண்டாவது, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, நீ என்பது யாரை குறிக்கும்? இது ரெண்டாவது கேள்வி. 5 எழுத்துக்களை கொண்டது. சரியா? இதுக்கு இதை பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் எழுதிட்டு மறு செக் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு அர்கெலாயுவின் தகப்பன் யார்னா ஏரோது. யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, நீ என்பது யாரை குறிக்கும்? பெத்லஹேமை குறிக்கும். பெத்லஹேம். ரெண்டும் சரியாக இருந்தால் 2 மார்க் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பொதுவினா கொஸ்டின். முதல் கொஸ்டின், லூக்கா 2ஆம் அதிகாரத்தில் இயேசுவின் பிறப்பை பற்றி முன்னறிவித்த செய்திகள் மற்றும் கூறிய தீர்க்கதரிசிகளை பற்றி எழுதுக. ஸோ உங்களுக்கே தெரியும் எந்தெந்த தீர்க்கதரிசி வருவாங்கன்னு. ஸோ பாஸ் பண்ணிவிட்டு இதனுடைய ஆன்சரை பாருங்கள். 4 தீர்க்க தரிசன வார்த்தைகள் வரும். எதெல்லாம் அப்படின்னா மீகா தீர்க்கதரிசி, ஓசியா தீர்க்கதரிசி, எரேமியா, ஏசாயா தீர்க்கதரிசி. மீகா தீர்க்கதரிசி என்ன சொல்லியிருப்பாங்க? பெத்லஹேமில் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓசியா தீர்க்கதரிசி எகிப்து தேசத்தை விட்டு அவங்க அழைக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எரேமியா தீர்க்கதரிசி ராமாவிலே இந்த அழுகையும் புலம்பலுமாகிய கூக்குரல் உண்டாகும்னு, ஏசாயா தீர்க்கதரிசி நசரேயன் என அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஸோ இதெல்லாம் தான்.
நீங்கள் வந்து எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த தீர்க்கதரிசிகளையும் அப்புறமா தீர்க்கதரிசிகள் சொன்ன அந்த வார்த்தைகளையும் நீங்கள் வந்து வரிசையாட்டு எழுதியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 10 மார்க் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் டெலிகிராமில் நீங்கள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் டெலிகிராமில் என்ன பண்ணுங்கள், அதை நான் கொஸ்டின் மட்டும் கொடுத்துருக்கேன்ல, அதனுடைய ஆன்சர் மட்டும் எழுதி அதை வந்து எனக்கு டெலிகிராமில் சென்ட் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி மார்க் போடுறேன். ஓகே தானா? ஸோ இதுலேயும் இன்னும் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் எப்பொழுதுமே வரவேற்கப்படும். So thank you.